நாங்கள் Tiruvannamalai கிரிவல பாதையில் girivalam வந்து இருந்தோம். நிறைய இடத்துல ஹோட்டல்லாம் இருக்குது. காசு கொடுத்தாலும் கிடைக்கல சாப்பாடு, கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால. ஆனால் இங்கே annathanam னு சொல்லிட்டு சொன்னாங்க, வந்தோம். திருப்தியான சாப்பாடு, வயிறு நிறைஞ்சுது. எல்லாமே ரசம், காரக்குழம்பு, சாம்பார் நல்லா இருந்தது. அப்பளம் வச்சுருந்தாங்க கூட, வயிறு நிறைய சாப்பிட்டேங்க. பணம் கொடுத்தாலும் இந்த அளவுக்கு கிடைக்குமான்னு தெரியல, எங்களுக்கு கிடைச்சது இன்னைக்கு.
Tiruvannamalai க்கு கிரிவல பாதையை சுத்த வந்தோம் குடும்பத்தோட. அங்கே ஒரு ஆசிரமத்தில் சாப்பாடு போட்டாங்க, நல்லா இருந்தது. இது மாதிரி பொரியல், அப்பளம், சாதம், சாம்பார் போட்டாங்க, எல்லாம் நல்லா இருந்தது.
திருவருட்பா பீடத்தில் வள்ளலார் கோவிலில் சாப்பாடு போடுறாங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி சாப்பாடு அருமையாக இருந்தது. ரெண்டு கூட்டு, சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், காரக்குழம்பு அவ்வளோ வச்சு போடுறாங்க. சாப்பாடு நல்லா இருந்தது.
Tiruvannamalai யில இருக்கிற சன்ஹித் சேவா சங் ட்ரஸ்ட் திருவருட்பா ஆசிரமத்தை சேர்ந்தவர்கள் Tiruvannamalai க்கு girivalam வரும் சிவனடியார்களுக்கு annathanam செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இதை ஒரு சேவையா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அன்னதான சேவையில நீங்களும் கலந்துக்கணும்னு நினைச்சீங்க, இல்ல நீங்க annathanam பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டு சிவனுக்கே செய்யற தொண்டு. ஓம் நமச்சிவாய.